ஏன்னா மக்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த போட்டோவில் இருக்கிறது யாருன்னு சொல்லி டவுட் இருக்கலாம். சில பேர் இந்த போட்டோவை பார்த்துருக்கலாம். இந்த போட்டோவில் இருக்கிற ஒருத்தர் வந்து வீடியோ போட்டுட்ருக்கிறாரு. சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு இவங்களை பற்றி தெரியாது. இவங்களை பற்றி நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் எது நல்லது நடந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது, எது நல்லது பேசினாலும் பிடிக்காது. ஆகவே இந்த போட்டோவில் இருக்கிறவங்களுக்கு, இந்த போட்டோவில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தா அவங்க உடனே ஒன்று செய்யணும். என்ன அப்படின்னா, நியூஸ் ஜே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சேனல் இருக்குது. அந்த செய்தி சேனலை நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த செய்தி சேனலை பற்றி நீங்கள் உங்கள் அபிப்பிராயத்தை ஒரு வீடியோவை போடுங்க. தயவு செஞ்சு இந்த போட்டோவில் இருக்கிற ஒரு நபர் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நியூஸ் ஜே செய்தி சேனலை பார்த்துட்டு அந்த நியூஸ் ஜே செய்தி சேனலை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. உங்கள் அபிப்பிராயத்தை, நல்ல அபிப்பிராயத்தை உங்கள் வீடியோ மூலிமா அந்த நியூஸ் ஜே சேனலை பற்றி நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எது வேணாலும் பேசுங்க. நன்றி. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இனிமேல் வர வீடியோவில் வந்து வி இந்த இவரை பற்றி நம்ம இன்னும் வச்சு செய்ய போகிறோம். இவரை பற்றி நம்ம கிளி கிளின்னு கிழிக்க போகிறோம். அதனால் வர வீடியோவில் இவரை பற்றி நம்ம வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். இவரை பற்றி வச்சு செய்யணும். யார் யார் விருப்பமோ கமெண்டில் கீழே பதிவு செய்யுங்க.